சேலம் உருக்காலையை தனியார் மயமாக்கும் முயற்சியை மத்திய அரசு கைவிட வலியுறுத்தி மூன்றாவது நாளாக உருக்காலை தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், சொல்லுங்க, தொழிலாளர்கள் போராட்டத்தில் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதா? அதை பத்தி பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா. தமிழகத்துடைய தொழில் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய அங்கமாகவும் சேலம் மாவட்டத்தினுடைய தனி அடையாளமாக விளங்கிட்டு இருக்கிற இந்த உருக்காலையை தனியார் மயமாக்கும் முயற்சியில மத்திய அரசு இறங்கியிருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக தொழிலாளர்கள் போராட்டம் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்க குடும்பத்தாரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேலம் உருக்காலையை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அளவில் வந்து புகழ்பெற்ற உருக்காலையாக விளங்கி வந்துட்டு இருக்கு. ஆண்டு ஆண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவில் வந்து வர்த்தகம் ஈட்டி வந்துட்டு இருக்கு. அதே போல உலக அளவில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு இங்கு இருந்தால் ஸ்டீல் அனுப்பப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் வங்கிக்கு இங்கு இருந்து தான் அந்த
இயங்குவதாக தெரிவித்து தொடர்ந்து தனியாருக்கு இ டெண்டர் கால்பர் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்ய வலியுறுத்தி தொடர்ச்சியாக விடிய விடிய மூன்றாவது நாளாக போராட்டத்தை வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்போது இன்று இந்த குடும்பத்தினரும் இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்க
தற்போது இன்று இந்த குடும்பத்தினரும் இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுடைய குடும்பத்தினரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது இந்த குடும்பத்தை சேர்ந்த பள்ளி மாணவிகள் நம்ம இருக்காங்க. அம்மா, நீங்க சொல்லுங்க, இந்த போராட்டத்தில் நீங்க எதுக்காக கலந்துட்டு இருக்கீங்க? உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குமா?
ஒரே ஒரு கோரிக்கை தான் சார். இந்த சேலுன்றது கவர்மெண்ட் எடுத்து நடத்துகிற இந்த ஒரு விஷ- விஷயத்தை ப்ரைவேட்டைஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் எங்களோட ஒரே காரணம். ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க சார். இங்கே நாங்கள் தனித்தனியாக போராடல சார், ஒரு ஃபேமிலியாக தான் சார் வந்து போராடுறோம். ஸோ ஃபேமிலியாக போராடும் போது அதனோட எஃபெக்ட் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும் சார். ப்ரைவேட்டைஸ் பண்ணக்கூடாதுன்ற அந்த ஒரே கோரிக்கை தான் சார் எங்களோடது. எங்கள் அப்பாவுக்கு இதுதான் ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம். இதை வச்சு தான் எங்களை நல்லா படிக்க வைக்கிறாரு. ஸோ இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்மையும் வந்து இவங்க பறிச்சுக்கிட்டாங்கன்னா எங்களோட லைவ்லிஹுட் எவ்வளோ பாதிக்கும்னு அவங்க யோசிக்கிறதுக்கு கூட இல்லை. கொஞ்சம் கூட ஒரு கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டியை ப்ரைவேட்டைஸ் பண்ணுறதுக்காக இவ்வளோ எஃபெக்ட்ஸ் எடுத்தாங்க. கொஞ்சம் கூட அதனோட ஒர்க்கர்ஸோட அவங்களோட சேஃப்டியை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுறது இல்லை சார். ஸோ நாங்கள் கன்ஃபார்மாக போராடுவோம் சார். இதுக்கான ஒரு நல்ல சொல்யூஷன் எங்களுக்கு கிடைக்க வரைக்கும் will never give up.
Riyaz, சொல்லுங்க, போராட்டத்திற்கு அரசியல் கட்சியினர் ஆதரவு ஏதாவது தெரிவித்திருக்கிறார்களா? பதிவு செய்யலாம்.
ஸ்ரீவித்யா, அதே போல தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்களாக இவங்க போராட்டம் நடைபெற்று தெரிவிச்சன. குறிப்பாக இந்த போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இவங்க பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இரும்பாலை வளாகத்துக்கு முன்பு தர்ணா போராட்டம், அதே போல மனித சங்கிலி போராட்டம், சேலம் மாவட்ட ஆட்சியாளருக்கு முன்பாக அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் போராட்டம், இது போன்ற பல்வேறு கட்டங்களாக இவங்க போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையிலையும் தற்போது இந்த மூன்றாவது நாளாக நடைபெற்று இருக்கிற இந்த போராட்டத்திற்கு திமுக உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஆதரவு தெரிவித்து யாரும் போராட்டத்தில் வந்து இங்க உட்காரல. ஆனால் இருந்த போதிலும் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக இங்க இருக்கிற திமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது திமுக பாஜகவை தவிர அனைத்து கட்சியினரும் இந்த தொழிலாளர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த இரும்பாலை மூலமாக குறைஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாயிரம் பேர் மறைமுகமாகவும் நேர்ம நேரடியாகவும் வேலை போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது தனியார் மயமாக்க அவங்களுடைய வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டு ஏற்படும் தெரிவிக்கிறாங்க. அதே போல இங்க குடும்பத்தாருடன் இவங்களை போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது இந்த குடும்பத்தாரிடையே மேலும் ஒருத்தர் நம்ம இணைஞ்சிருக்காங்க. அம்மா, நீங்க சொல்லுங்க, இப்போ உங்களுடைய கணவருக்கு வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு, அது நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க? நீங்க எதை வலியுறுத்தி இங்க போராட்டத்தில் உட்காந்துருக்கீங்க நீங்க?
எங்களுக்கு வேலை, எங்கள் கணவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு. இதில் வந்து தனியார் மயமாக்கணும்னா அதில் பல பிரச்சனைகள் வருங்கிற தெரியும். எங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்கள்லாம் பாதிக்கும், எங்கள் குழந்தைங்களுடைய இதெல்லாம் பாதிக்கும். நாங்கள் வந்து இதில் தனியார் மயமாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உறுதியாக மூன்றாவது நாளாக இன்றைக்கும் குடும்பத்தோடு வந்து உட்கார்ந்துருக்குறோம். இது தொடரும். தொடர்ந்து மாநில அரசு மத்திய அரசுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கேட்டுட்டு எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க வேணும். நஷ்டம் நஷ்டம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு மூணு நாளாக தொழிலாளர்கள் வேலை செய்ய போகாதனால எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டு இருக்கு. இந்த நட்டத்தை ஈடுகட்ட வேணும். நீங்கள் இவ்வளோ நாளைக்குள்ள லாபத்தை ஈட்டு காம் ஈடுகட்டி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாக்கா தொழிலாளர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உழைச்சி நான் லாபத்தை ஈடுகட்டி நஷ்டத்தை ஈடுகட்டி லாபத்தை காமிச்சிருப்பாங்க. எந்த விதமான கோரிக்கையும் முன்னறிவிப்பும் எதுவுமே இல்லாமல் விற்கப்படணும்னு கொடுத்தாக்கா எப்படி இது ஆகும்?
உழைப்பை காமிச்சதுக்கு அப்புறமா சரி பண்ணிருக்கோம்.
இதே உங்கள் கம்பெனி வந்து இவ்வளோ நஷ்டத்தில் இருக்குது, இதை நீங்கள் ஈடுகட்டி காமிச்சு லாபத்தில் காமிங்கன்னு சொல்லியிருந்தாவது தொழிலாளர்களோட உழைப்பை காமிப்பாங்க. அந்த அளவுக்கு உழைப்பை காமிச்சதுக்கு அப்புறமாவது சரி பண்ணியிருக்கலாம். அதனால நாங்கள் குடும்பத்தோட தீர்வமாக இதுக்கு தனியார் மயமாக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உறுதியாக வந்து இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறோம். மூணு நாளாக இது தொடர்ந்துட்டு இருக்கு, இனியும் இது தொடரும்னு சொல்லிக்கிறோம்.
ஸ்ரீவித்யா, அதாவது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மத்திய அரசு இ டெண்டரை வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதே அதே போல இந்த உருக்காலை இருக்கிற சொத்துக்களை வந்து கண்காணிக்க கண்காணித்து அரசுக்கு அறிக்கை அளிக்கும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் கடந்த மூன்று நாட்களாக இவங்க போராட்டம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக கை குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட எல்லாரும் ஏராளமானோர் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தொடர்ச்சியான இந்த போராட்டங்களை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த இந்த உருக்காலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்பத்தி வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்க தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு குறிப்பாக வந்து நான்கு ஷிஃப்ட்டுகளில் வந்து நடந்துட்டு இருக்கும். இந்த நான்கு ஷிஃப்ட்டுகளும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இங்கு தொழிலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. தற்போது இங்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் என்ன என்பது குறித்து இங்கு பணியாற்றும் தொழிலாளர்கள் கேட்கலாம். சார், நீங்க சொல்லுங்க, மூணு நாள் போராட்டம் ஈடுபட்டிருக்கீங்க, இங்க உற்பத்தி எந்த அளவுல பாதிக்கப்பட்டிருக்குங்க?
இங்கே உற்பத்தியானது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் உற்பத்தியானது பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சேலம் உருக்காலை தொழிலாளர்கள் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து வேலைவாய்ப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த உருக்காலையை வந்து நாங்கள் வந்து பார்த்து எங்களுடைய த முதலமைச்சரானவர்கள் எங்களுக்கு இந்த கோரிக்கையை ஏற்று பொறுப்பேற்று உறுதி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவித்யா, பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தொழிலாளர்களுடைய மூன்று மூணு நாள் போராட்டம் தொடர் போராட்டத்தால அறுபது சதவீதம் உற்பத்தி பாதிக்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே போல தமிழக முதல்வர் இதுக்கு தலையிட்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது தொழிலாளர்களுடைய முக்கிய தற்போது கோரிக்கையா இருக்கு. ஸ்ரீவித்யா.
சேலம் உருக்காலையை தனியார் மயமாக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் தொழிலாளர்கள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக குடும்பத்தினருடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ரியாஸிடம் கூடுதல் தகவல்களை கேட்டோம். உங்கள் தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.